அதற்காகத்தான் இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த பயணம் நம்முடைய உரிமைகள், உங்களுடைய உரிமைகள், எவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது, அது என்னன்னு கூட உங்களுக்கு தெரியல, தெரியாத நிலையில இருக்கிறீங்க. அந்த உரிமைகள் என்னவென்று அதையெல்லாம் நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். திமுக காரங்க யார் வந்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க, ஐயா எங்களுக்கு அரசியல் சாசனத்தில் இவ்வளவு உரிமைகள் கொடுத்திருக்கின்றார்கள் நம் முன்னோர்கள், அந்த உரிமைகள் எனக்கு வேண்டும், சமூக நீதிக்கான உரிமை எனக்கு வேண்டும், எனக்கு சமூக நீதி வேண்டும். அதே போன்று இந்த 10 உரிமைகளை நான் தேர்வு செய்திருக்கின்றேன். இந்த 10 உரிமைகளும் மீட்டெடுத்தா உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். தமிழ்நாடு இன்னைக்கு சிங்கப்பூருக்கு நிகராக இருக்கும். நான் தமிழ்நாட்டை வந்து மத்திய பிரதேஷ், இல்லாட்டி சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ், பீகார் கிட்ட ஒப்பிட்டு நான் சொல்லல. சிங்கப்பூருக்கு நிகராக தமிழ்நாட்டை என்னால கொண்டு வர முடியும். இந்த 10 உரிமைகளை உங்களுக்கு வழங்கினா போதும், தானா சீர்திருத்தங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த 10 உரிமைகள் இதுல மிக முக்கியமானது சமூக நீதிக்கான உரிமை. சமூக நீதினா என்ன? பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள், அடித்தளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னுக்கு வர வேண்டும். முன்னேறிய சமுதாயத்துக்கு நிகராக இவர்களுக்கு வளர்ச்சி அடைய வேண்டும். அதான் சமூக நீதி. அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த கட்சியினுடைய தொடங்கிய நோக்கமே அதுதான். ஆனால் அந்த நிலை இருக்கிறதா என்று அடித்தள மக்கள் இன்றைக்கு முன்னுக்கு கொண்டு வந்து முன்னுக்கு முன்னேறி இருக்கின்றார்களா? இல்ல. அப்படி ஒரு சூழல் இருக்கிறதா? இல்ல. அப்படி ஒரு சூழல் திமுக ஆட்சி காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? இல்ல. காரணம், எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று ஆட்சியாளர்களுக்கு தெரியாது, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாதானையா ஒரு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதானையா அந்த பிரச்சனையை வந்து நீ தீர்க்க முடியும். அந்த பிரச்சனை என்னன்னு தெரியாமலே நீ எப்படியா அந்த பிரச்சனையை தீர்ப்ப? அதுக்கு எப்படி நீ விடை கொடுப்ப? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஒரு சமூகம். இந்த சலவை தொழிலாளர் சமூகம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்க வீடு இருக்குதா, குடிசை இருக்குதா, குடிசையில வாழறாங்களா, அவங்க எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை மருத்துவர்கள், எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானேயா அந்த சமூகத்துக்கு நீங்க தனி திட்டங்கள் கொடுக்கலாம், தனி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், தனி வேலை வாய்ப்பை உருவாக்கலாம், படிக்கிறதுக்கு கடனை கொடுக்கலாம். அது தெரியாம எப்படியா அந்த சமூகத்தை நீ முன்னேற்றுவ? அது தெரியாம எப்படியா அவங்களுக்கு நீ சமூக நீதி நீ கொடுப்ப?
முடி திருத்துகின்ற சமுதாயம் இருக்கு. அந்த முடி திருத்துகின்ற சமுதாயத்தில் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சாதானே அவங்களுக்கு தனியா நீங்க திட்டம் போடலாம், அந்த சமூகத்தை முன்னேற்றலாம். இப்படி எவ்வளோ சமுதாயங்கள் இருக்கிறது. இப்ப எம்பிசின்னு இருக்கு. இந்த எம்பிசியில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. அந்த 115 சமுதாயத்துல எத்தனை சமுதாயங்கள் எல்லா இடத்தையும் எத்தனை பேர் எடுத்துட்டு போறாங்க, எந்தெந்த சமுதாயத்துக்கு இடம் கிடைக்கல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இது எப்படி தெரியும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு எடுத்தால் தானே எம்பிசியில 115 சமுதாயத்துல யாரு அதிகமா எடுத்துட்டு போறான், யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைக்கல. அப்படி கிடைக்காதவங்களுக்கு நீங்க கொடுக்கிறது தானே சமூக நீதி. எஸ்சி எஸ்டியில 19 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதுல 18 பட்டியலின மக்களுக்கு, ஒரு விழுக்காடு பழங்குடி மக்களுக்கு. இந்த பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற இடஒதுக்கீட்டில் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகள எத்தனை பேரு கிடைக்கல, அது எப்படி எடுப்ப? சாதிவாரி கணக்கெடுப்பு. பிசி இருக்கிறது, பேக்வர்ட் கிளாஸ், அதுல எத்தனை பேர் கிடைக்கல, அது எப்படி எடுப்ப? சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை எடுக்க மாட்டேன் பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள். காரணம் கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஸ்டாலின் அவர்கள் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பொய்.